அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இருந்தபோது பொங்கல் தொகுப்பில் அதிகபட்சமாக 2500 ரூபாய் ரொக்க பணமாக கொடுக்கப்பட்டது. இம்முறை இதனை தாண்டி 5000 ரூபாய் ரொக்க பணமாக கொடுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது 2 கோடியே 21 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் இருந்தனர். அந்த கணக்கில் பார்த்தால் கூட இவர்களுக்கு 5000 ரூபாய் வழங்குவதற்கு 11,000 கோடி தேவைப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை டிசம்பர் 12 ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளது. டிசம்பர் 15 தேதி வழங்கப்படும் என்று தெரிவித்து இருந்த நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்ட தேதிக்கு முன்பே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிவகாசியில் நடைபெற்ற திருமண நிகழ்வில் உதயநிதி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக மாதம் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் இருந்தபோது பொங்கல் தொகுப்பில் அதிகபட்சமாக 2500 ரூபாய் ரொக்க பணமாக கொடுக்கப்பட்டது. இம்முறை இதனை தாண்டி 5000 ரூபாய் ரொக்க பணமாக கொடுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது 2 கோடியே 21 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் இருந்தனர். அந்த கணக்கில் பார்த்தால் கூட இவர்களுக்கு 5000 ரூபாய் வழங்குவதற்கு 11,000 கோடி தேவைப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை டிசம்பர் 12 ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளது. டிசம்பர் 15 தேதி வழங்கப்படும் என்று தெரிவித்து இருந்த நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்ட தேதிக்கு முன்பே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிவகாசியில் நடைபெற்ற திருமண நிகழ்வில் உதயநிதி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக மாதம் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் டிசம்பர் மாதம் மகளிர் உரிமைத் தொகை பெற்ற கையோடு ஜனவரி மாதம் மகளிர் உரிமைத் தொகை மற்றும் பொங்கல் பரிசு என அடுத்தடுத்து ரொக்கப் பணத்தை ரேஷன் அட்டைதாரர்கள் பெற இருப்பதால் தை மாதம் அவர்களுக்கு டபுள் ட்ரீட்டாக அமைந்துள்ளது.